அனைவருக்கும் வணக்கம் குறிப்பாக விஜயன் சார் அவருடைய நினைவஞ்சலியை அமைப்பாக திரண்டு செயல்படுத்துகின்ற நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கும் உறுப்பினர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த இதயம் கணிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் சாதாரணமாக செல்வமணியாக இருந்த என்ன திரைப்படக் கல்லூரியில் மாணவனாக இருந்த என்ன இன்னைக்கு உலகம் முழுக்க கே செல்லோமணிங்கிற பேரில் அறிய வைத்த ஒரு மாபெரும் மனிதர் விஜயகாந்த் சார் அவரை பற்றி சொல்ல ரொம்ப நிறைய சொல்லிகிட்டே இருக்கலாம் மூணு நிமிஷத்தை பேசி சொல்லியிருக்காங்க அவர் வந்து நடிகர் சங்கத்துக்கு மரியாதை ஏற்படுத்தியிருந்தவர் நடிக நடிகர் சங்கம் முன்னாடியே வந்து எப்படி இருந்ததுன்னு நான் வந்து டைரெக்டாக இருக்கும்போது எனக்கு தெரியும் நைன்டிஸில் நான் டைரக்டராக இருக்கும்போது நடிகர் சங்கத்தில் என்ன மாதிரியாக இருந்தாங்க அதுக்கப்புறம் நடிகர் சங்கத்துக்கு விஜயகாந்த் சார் வந்து தலைவர் ஆன பிறகு கேப்டன் வந்து தலைவர் ஆன பிறகு நடிகர் சங்கத்து சமுதாயத்தில் எவ்வளோ பெரிய ஒரு மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் தனக்கு மட்டும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் இல்லை நடிகர் சங்கத்துக்கும் மரியாதை ஏற்படுத்தி தந்தவர் வந்து விஜயகாந்த் சார் தனக்கு அதாவது வந்து ஒரு மனிதன் வந்து சமூகத்துக்கு பயன்படலன்னா அவர் மனிதனே இல்லை அதுபோல் ஒரு ச அமைப்பு அந்த சமுதாயத்துக்கு பயன்படலன்னா அது எந்த விதமான பயனிருந்தும் புலயோகம் இல்லை விஜயகாந்த் சார் வந்த பிறகு தான் இந்தியாவே திரும்பி பார்க்குற நெய்வேலி வந்து போராட்டத்தை தமிழ் மக்களுக்கான போராட்டத்தை நெய்வேலி போராட்டத்தை நடிகர் சங்கம் தலைமை நடத்தும் போது இந்தியாவே திரும்பி பார்த்தது இப்போ தான் நடிகர் சங்கம்னா என்னன்னு வந்து இந்தியாவுக்கு தெரிஞ்சது அதுபோல் ராமேஸ்வரம் போராட்டத்தை நடத்தும் போது நடிகர் சங்கம் வந்து உலகம் முழுக்க போய் நடிகர் சங்கத்தை நிலைநிறுத்தியவர் வந்து விஜயகாந்த் சார் நான் நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு ஒரு சிறிய விண்ணப்பத்தை வைக்கிற உறுப்பினர்களுக்கும் விண்ணப்பத்தை வைக்க விரும்புறேன் நடிகர் சங்க வளாகத்துக்கு புரட்சிக்கலர் விஜயகாந்த் அவர்களை பேர வைக்கணும் வந்து நான் வந்து ஏன்னா நடிகர் சங்கம் இன்னைக்கு வந்து இந்த இவ்வளவு மரியாதையா தலை நிமிர்ந்து நிக்கதுன்னா அது புகழ் உச்சத்தை தொட்டதுன்னா அது விஜயகாந்த் சாரால் தான் கேப்டனால தான் அதுக்கும் அதுக்கு பேர் வைக்கலாமா வானாமான்னு விவாதம் பண்ணுறதே நான் அவ அவமானப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயமா நான் நினைக்கிறேன் எந்த விவாதமும் இல்லாமல் நிர்வாகிகள் அப்படி உறுப்பினர்கள் வேணாம்னு சொன்னால் அந்த பதவியே வேணான்னு போயிடணும் நான் நினைக்கிறேன் நடிகர் சங்கத்துக்கு நாங்க சார் பேரை தான் வைப்போம் அப்படின்னு தான் சொல்லணும் தவிர நாங்க உறுப்பினர் அதிகமா இருந்தா நான் மன்னிக்கணும் நான் என்னோட உணர்வை சொல்றேன் முதல்வர் வந்து ரெண்டு முறை வந்து போத்து தமிழக முதல்வர் ரெண்டு முறை வந்து பார்த்து போனதால விஜயகாந்த் பேர் இல்லை முதல்வருக்கு பெரிய பேர் அப்பா ரெண்டு முறை வந்து சிஎம் வந்து விஜயகாந்த் சாரை பார்த்தாரு முதல்வர் அதனால பெயர் அடைஞ்சார் இன்னைக்கு பெரிய பரிச்சயம் இல்லைனா கூட தமிழக மேடைகளில் பிரதமர் கூட விஜயகாந்த் சார் பேர் கேப்டன் சொல்ல வேண்டிய அவசியத்தை வந்து விஜயகாந்த் சாரோட மரணம் ஏற்படுத்தியிருக்கு அதுபோல விஜயகாந்த் சார் பேர் வைக்கிறதால கேப்டனோட பேர் வைக்கிறதால நடிகர் சங்க வளாகம்தான் புகழ் பெறுமே தவிர விஜயகாந்த் சாருக்கு எந்த பேரும் அதனால் வந்துட போகிறது இல்லை தயவு செய்து நாம் புகழஞ்சி செலுத்துவதாக இருந்தால் நடிகர் சங்கம் தன்னுடைய நன்றி கடனை திரும்ப செலுத்துவதாக இருந்தால் நான் வந்து விஜயகாந்த் சார் போய் கேட்டேன் எப்படிப்பட்ட மனிதர் விஜயகாந்த் ஒரே வார்த்தை சொல்கிறேன் அந்த எந்த புகழையுமே தான் எடுத்துக்க விரும்பல அவர்கிட்ட போய் நான் கேட்டேன் ஏன்னா நான் டி ஃபார்ட்டின் போது எங்களுக்குள்ள பிரச்சனை வந்து பில்டிங் எப்படி வாங்குறது அப்படிங்கும்போது நான் விஜயகாந்த் சார்ட்ட போய் கேட்டேன் சார் பணம் வந்தது எப்படி பண்ணுங்கள் எப்படிலாம் அந்த இது கடையிலாம் அடைச்சிங்க அப்போ அதெல்லாம் எனக்கு தெரியாதுப்பா நட அதெல்லாம் பணம்லாம் கொண்டு வந்து கொடுத்தேன் சரத்குமாரிட்ட தான் நீ போய் சரத்குமார் கேளுப்பா அதான் அவர் தான் கொஞ்சம் பேசி அதெல்லாம் செட் பண்ணார் எனக்கு விஷயம்லாம் தெரியாதுனார் அதாவது அந்த புகழை கூட தான் எடுத்துக்கணும்னு நினைக்க தெரியாத ஒரு உண்மையான மனுஷன் அதுபோல உலகத்துல இல்ல இந்தியாவில் உலகத்தை பத்தி எனக்கு தெரியாது இந்தியாவில் எந்த தலைவனும் பொது சொத்து எடுக்காத தலைவன் எவ்வளோ பெரிய மகாத்மா காந்தி கூட பொதுவான ஒரு இடத்துல போதிச்சாங்க சமாதை அடைஞ்சு ஒரே மனித தலைவர் வந்து விஜயகாந்த் சார் தான் அதுக்காக கூட அவர் வந்து ஒரு இடத்துல போய் பொது இடத்துல அவர் வந்து அடக்கமாகல தான் விலை கொடுத்து வாங்கிய இடத்துலயே தன் சமாதி அடைஞ்சு எவ்வளவு பெரிய மனுஷன் பாருங்க ஒரு பைசா கூட வந்து இருந்த வரைக்கும் தன்னுடைய சொத்தை கொடுத்தாரு படத்தை கொடுத்தாரு இருந்த பிறகு கூட வந்து பொதுவான சொத்து மக்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டான்னு தன்னோட வந்து அவர் போய் படுத்துட்டு இருக்கார் இதை விடந்த ஒரு புகழ் வந்து யாரும் அவர் கொடுக்க போகிறது இல்லை அதனால வந்து நடிகர் சங்க நிர்வாகிகளுக்கு மீண்டும் உன்னுடைய தாழ்மையான விண்ணப்பம் அந்த கட்டடத்துக்கு அவரோட பேரை வைக்கணும் இந்த மேடையில் அறிவித்தா சால சிறந்ததாக இருக்கும் இல்லை நீங்கள் பொதுக்களை அறிவித்தாலும் அது உங்கள் விருப்பம் நீங்கள் அறிவிக்க வேண்டும் என்பதுதான் தான் அதுபோல் எனக்கும் வந்து ஒரு பெரிய வருத்தம் நான் வந்து விஜயா சாருக்காக ஒரு புத்தகம் எழுதிட்டு ஒரு ஒரு அது சின்ன முடிஞ்சணும் அவர் அவரோட பிறந்தநாளுக்கு அதை அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ணணும்னு நினச்சி அதுக்காக நிறைய எல்லாருமே அது ஒரு டாக்குமெண்டேஷங்கிறது அது என்னால் முடிக்க முடியலை எழுதிட்டே இருந்தேன் அதுக்கப்போ அதுக்காக போய் வந்து அவங்க மனைவி கூட நான் பிரேமலதாக்கா கூட போய் பார்த்து சந்தித்தேன் அவங்ககிட்ட பேசுவேன் சார் இது அம்மா இது மாதிரிலாம் வந்து நான் ஒரு புத்தகம் எழுதுகிறேன் நீங்கள் உதவி பண்ணு அவங்க கொஞ்சம் வருத்தப்பட்டாங்க சார் நிறைய பேர் வந்து தவறாக வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டே இருக்காங்க தவறான கருத்துக்களை பதிவு பண்ணுறாங்க அதனால் நான் வந்து அது பெருசாக எடுத்துக்கல தம்பி அப்படின்னாங்க நான் சொன்னேன் இல்லைம்மா நான் இது மாதிரி நான் எடுத்த இப்போ நான் யார் யாருகிட்டலாம் அதுக்கான விஷயங்களை கலெக்ட் பண்ணேன் இதையெல்லாம் அவங்கள்ட்ட கொடுத்து சொல்லும்போது அவங்க அப்புறமா வந்து காம்ப்ரமைஸ் ஆகிட்டு இல்லை நானும் ஹெல்ப் பண்ணுறேன் அந்த புத்தகத்தை நம்ம நீங்கள் எது பண்ணி கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க மிகப்பெரிய வருத்தம் என்னென்னா அவர் வாழ்ந்த காலத்திலே அவர் வா உயிரோடு இருக்கும்போதே அந்த புத்தகத்தை எழுத்தி அவருக்கு வந்து கொடுக்கணும்னு நான் நினச்சேன் ஆனால் அது நடக்க முடியாமல் போயிடுச்சு நாங்கள் கடைசியாக வந்து நாங்கள் இயக்குநர்கள் ஒரு அஞ்சு பேர் வந்து அவர் நினைவோடு இருக்கும்போது நாங்கள் பார்த்தோம் நானும் விக்ரம் சாரு உதயகுமார் பேரரசுலாம் பார்த்தோம் பார்த்துட்டும் போது அவர் என் கைகளை புலன் விசாரணையில் வந்து எப்படி என் கைகளை இரு பிடிச்சாரோ அதாவது வந்து புலன் விசாரணை ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கும் போது கோயம்புத்தில் ஷூட்டிங் நடந்துகிட்ருக்கு அப்போ பொருட்காட்சியில் ஷூட்டிங் பண்ணுறோம் க்ரௌட் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாமல் வந்து க்ரௌடு உள்ளே நுழைஞ்சிட்டாங்க அப்போ வந்து சொல்கிறார் இது டைரக்டர் புடி டைரக்டர் பிடின்னு வந்து என்ன க்ரௌடில் வந்து போலீஸ் அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க தெரியாமல் அடிச்சுருவாங்க என்னுடைய கைகளை அவர் இருக்கும் அவர் பிடிச்சார் அது அதே போல் அவரை நான் கடைசியாக சந்திக்கும்போது என் விஜயகுமார் வந்து அந்த பாட்டை பாட ஆரம்பிச்சார் அந்த வானத்தை போல நான் பாடும்போது எல்லார் கண்களும் அப்படியே தண்ணி வருது அவர் கண்ணு தண்ணி வந்து அவர் அவர் கைகளால் வந்து உதயகுமார் என்னோடய கண்களை துடைக்கிறார் அழகாதனுங்கிற அவரால் பேச முடியல அழாத அழாதன்னு அப்படி வந்து கண்ணை துடைக்கிறார் எங்கள் ரெண்டு பேரோட கையை ரெண்டு கையில் அப்படி பிடிச்சிக்கிட்டார் அது என் மனைவுக்கு இன்னும் என் கண் முன்னாடி இருக்குது இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு டிசம்பர் இருபத்தெட்டு புலன் விசாரணை நாங்கள் பூஜைப்பட்டு தொடங்குகிற நாள் அதே டிசம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அவர் முறைகிறார் ஏதோ ஒரு வாழ்க்கையில் விஜயகாந்த் சாருக்கு எனக்கு ஒரு பிணைப்பு இருக்கிறதாவே நினைக்கிறேன் நீங்கள் விஜயகாந்த் சார் பேர் எப்போ சொன்னாலும் கேப்டன் பிரவார் கேப்டன் விஜயகாந்த் சொல்லும்போது அதில் வந்து ஒரு ஒரு பத்து சதவீதம் எனக்கு பேர் இருக்கா மாதிரி நான் நினச்சிருக்கேன் கேப்டன்கிற பேர் ஆர்கே செல்வமணிங்கிற பேர் அவருக்கு அவரு எனக்கு கொடுத்தா மாதிரி கேப்டன் எல்லாரும் சொல்லும்போது அதை ஒரு கொஞ்சம் சதவீதம் எனக்கு இருக்குது அவர் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பங்கு எனக்கு இருக்க மாதிரியே ஒன்று இருக்கு அந்த மரணம்ங்கிறது வந்து என்னை மிக மிக மாதிரிச்சது என்னை மட்டும் இல்லை இன்றைக்கி தமிழகத்தையே பாதிச்சிருக்கு இவ்வளோ பெரிய மனுஷனுக்கு இவ்வளோ பெரிய கூட்டமாக அவருக்கு ம எம்எல்ஏ இல்லை மினிஸ்டர் இல்லை தலைவர் தலைவர்கள் வெற்றி வெற்றி பெற்ற ஒரு செல்வாக்கான கட்சி வந்து அப்பு இது கூட இல்லை வந்து சரிவான நிலையில் இருக்குது இது மாதிரியான பல நிலையில் அவர் மரணம் தமிழ்நாட்டில் இருக்கிற மொத்த மக்களையும் வந்து திரும்பி வந்துடுச்சு இது வரைக்கும் நான் பார்த்ததில்ல எந்த மரணத்துக்கும் யாரும் வரலன்னா கூட வந்து யாரும் வந்து பெருசாக எடுத்துக்கல ஆனால் இந்த மரணத்துக்கு யாராவது வரலன்னா மக்கள் அவங்கள குற்றம் சாட்டுற அளவுக்கு மக்களோட மரணம் வந்துடுச்சு ஏண்டா நீ வந்து அந்த மரணத்துக்கு போகலங்கிற கேள்வி கேட்கிற மனநிலைக்கு மக்களுக்கு பயந்தாவது இந்த நிகழ்ச்சிக்கு வர வேண்டிய ஒரு கட்டாயத்தை அந்த பொதுமக்கள் ஏற்பட்டிருக்காங்கன்னா அதுதான் வந்து விஜயாந்த் சாரோட கேப்டனோட மிகப்பெரிய பா பலம் என்னென்னா வாழ்வரைக்கும் அவரோட பலம் யாருக்கும் தெரியல ஆனால் மறைஞ்ச பிறகு அவருடைய பலம் இருக்கு பாருங்க இன்னைக்கு ச நம்மளுடைய ஏசி சண்முகம் சார் சொன்ன மாதிரி இன்றைக்கும் ஆயிரக்கணக்கான பேர் அது வந்து அவருடைய கல்யாண மண்டலத்தில் கியூ நின்று புகழஞ்சு செலுத்துகிறாங்க லட்சக்கணக்கான பேர் செலுத்திக்கிறாங்க இதை விட வந்து நன்றிக்கடனை தமிழக மக்கள் வந்து வேறு யாருக்கும் செலுத்திருக்க மாட்டாங்க அந்த அளவுக்கு மிக அன்பையும் நன்றி கடனையும் திரும்ப செலுத்திட்டே இருக்காங்க கடைசியாக என் பேச்சை முடிக்கும் போதும் என்னுடைய வேண்டுகோளோடு நடிகர் சங்க வளாகத்துக்கு விஜயகாந்த் சாரோட பேரை வைக்க வேண்டும் என்று வேண்டுகோளோடு என்னை உடையை முடிக்கிறேன் நன்றி வணக்கம்